ஷியாக்கள் என்று ஒரு இது முந்தி இருந்தாலும் அவர்கள் வந்து சையீது சாதாத்மாரை, அதாவது அஹ்லுல் பைத்துகளை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் சஹாபாக்களை ஒரு புறக்கணிக்கும் ஒரு தன்மையும் இருக்கின்றது. இந்த அடிப்படையில் இந்த அஹ்லு பைத்தில நேசிப்பதை கொண்டு கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள், எவர்கள் என்னுடைய அஹ்லு பைத்துகளை நேசம் வைத்து அவர்கள் நூஹ் நபி கப்பலுக்கு ஒப்பிட்டு அதில் சேர்வர்கள் ஜெயம் பெறுவார்கள் என்று. ஆகவே அவர்கள் அவர்களை மாத்திரம் நேசிப்பதால் அவர்கள் ஜெயம் பெற முடியாதா என்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கின்றது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய குடும்பத்தினுடைய பெருமை பற்றி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நிறைய ஹதீஸ்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல உம்முங்கிற இடத்துல சொல்றாங்க, நான் உங்கள்கிட்ட ரெண்டை விட்டு போறேன், அந்த ரெண்டையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்க, ஒரு காலம் வழி தவற மாட்டீங்க. ஒன்று கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று எனது குடும்பத்தினர்கள் இத்ரத்தி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஸ்லிம்லே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். மேலும் சொல்றாங்க, உஹஸ்ஸிருக்கும் அல்லாஹ் ஃபி அஹ்லி பைத்தி, என் குடும்பத்தின் விஷயத்துல அல்லாஹ்வை உங்களை நான் நினைவூட்டுகிறேன் அப்படின்னு கூட சொல்லி தந்தாங்க. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய குடும்பத்தினர்கள் ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பலை போன்றவங்க. அந்த கப்பலை யாரெல்லாம் ஏறினாங்களோ வெற்றி அடைஞ்சுக்கிட்டாங்க, யார் ஏற மறுத்தாங்களோ அவங்க எல்லாம் வெள்ளத்தில மூழ்கி மாண்டு போனாங்க அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப இந்த ஹதீஸ் எல்லாம் நமக்கு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினுடைய சிறப்பு அறிவிக்குது. அவங்களை நம்ம நேசிக்கணும் என்பதும் புரியுது. அதே நேரத்துல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த கூட்டை சிந்திக்கும் பொழுது ஏதாவது ஒண்ணு இருந்து மற்றது இல்லைன்னு சொன்னாக்கா அந்த ஒண்ணு இருக்கிறத வச்சு எல்லாம் நடந்துருச்சுன்னு சொல்லக்கூடாதுங்க. அதை நீங்க நினைவுல வைக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினை நேசிப்பது இது யாருக்கு சொல்லப்பட்டது? முஸ்லிம்களுக்கு சொல்லப்பட்டது. முஸ்லிம்கள் யாரு வெற்றி பெறணும்? சுன்ன ஜமாத்துக்குள்ளே இருந்தாதான் வெற்றி பெற முடியும். அப்படிப்பட்ட முஸ்லிம்களுக்கு தான் இது சொல்லப்பட்டது, நீங்க நேசிங்க, அதன் மூலம் நீ வெற்றி பெறுவீங்க என்று. இப்ப ஷியாக்கள் அப்படிங்கிறவங்க இந்த அஹ்லுசுன்னா வல் ஜமாஅத் வட்டத்துக்குள்ளே வரலையே. சரி, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது செய்வது தான் நம்முடைய கடமை. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறாங்க. ஆனா இந்த ஷியாக்கள் அந்த சஹாபா பெருமக்களை எல்லாம் தரம் தாழ்த்துறாங்களே, அதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எதிராக நடக்கிறது தானே. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை எங்க அகில பைத்தை நேசிக்கிறோங்கிறோம்ல, எதனால? நபி நாம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்கிறதுனால தானே. சஹாபா பெருமக்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தானே.
இப்ப ஒன்றை விட்டுட்டு இன்னொன்னு எடுக்கிறதா? அதனால ஷியாக்கள் எப்ப சொல்லிட்டோமோ இஸ்லாங்கிற வட்டத்துக்குள்ள அவங்க இல்லைங்க. அதெல்லாம் உலகம் தழுவிய அளவிற்கு முஸ்லிம்கள் ரெண்டு பிரிவு தான், சுன்ன ஜமாத்து ஷியாக்கள். அப்படிதான் உலகம் தழுவிய அளவிற்கு. இந்த இடையில இந்த வஹாபிகள் அவங்க இவங்க எல்லாம் சொல்றோம்ல, அவங்கள கூட சுன்ன ஜமாத் லிஸ்ட்ல தான் உலகத்தில் வச்சிருக்காங்க. ஆனா நம்ம அவங்களை நீக்கி வச்சிருக்கோம், அது ஒரு விஷயம். ஆனா உலகத்தில் இருக்கு இந்தியாவில கூட நீங்க எடுத்துக்கலாம், சுன்ன ஜமாத்து ஷியாக்கள். சுன்ன ஜமாத்து ஒரு காது, ஷியாவுக்கு ஒரு காதியாது. கவர்மெண்ட் காது நிர்வகிச்சா கூட ரெண்டு பேருக்கும் தனித்தனி. ஏன்னா எந்த வகையிலும் உடன்பாடானவர்கள் அல்ல அவங்க. சஹாபா பெருமக்களை மதிக்க வேணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, இப்போ அல்லாஹ் சொன்னதை நம்ம மீறலாமா? அது வச்சுக்கிறோமே. அல்லாஹ் சொன்னதை எப்படி மீறலாம்? அல்லாஹ் குர்ஆன்ல இந்த சஹாபா பெருமக்கள் சொல்லும்போது ரலியல்லாஹு அன்ஹும் வரதுவானுங்கிறான். அல்லாஹ் பொருந்தி கொண்டு விட்டான் அந்த மக்களை. அல்லாஹ் பொருந்தியவர்களை குறை காண்கிறது ஒரு கூட்டம் என்றால் அந்த கூட்டத்துடைய சகவாசம் நமக்கு எதுக்குங்க? நமக்கு அல்லாஹ்வுடைய கூட்டம் முக்கியமா, நபி நம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமா? இல்ல அஹ்லுபைத்தை நேசிக்கிறது. இப்ப நான் ஒரு வாதத்துக்கு பேசுறேன், முஸ்லீம் கிடையாது ஒரு ஆளு, அவர் அஹ்லுபைத்தை நேசிக்கிறேங்கிறாரு. அவர் அஹ்லுபைத்தை நேசிக்கிறாரு, அவர் கலிமா சொல்லாருதான் என்ன, அவர் மறுபடியும் விட்டடிச்சிருவான்னு சொல்றீங்களா? அடிப்படை பேசிக் என்ன? கலிமா, அது கரெக்டா இருக்கானு. ஒரு ஆளு கலிமா சொல்லலாங்க, நல்ல காரியமா செய்யறாரு, ஏழைகளுக்கு உதவி செய்யறாரு, அது செய்யறாரு, இது செய்யறாரு. நம்ம நிலைப்பாடு என்ன? என்ன செஞ்சாலும் இவர் கலிமா சொல்லல, மறுமையில் வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லுவோம். இல்ல அவர் உலக நல்ல காரியம் செஞ்சாலும் சொல்லுவோம். அல்லாஹ் அவன் குர்ஆன்ல என்ன அல்லாஹ் சொல்லிருக்காரான் ஏழு உதவி செய்யுங்கண்டு. நபி நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்றாங்க ஏழு உதவி செய்யுங்கண்டு. சரி, அந்த இஸ்லாத்துக்கே வராத மனிதர் அஹ்லுல் பைத்துகளா தேடி போய் தேடி போய் நல்ல ரூபாய் கொடுத்து உதவி செய்யறாரு. ஆனா இஸ்லாத்துக்கு வரல. இப்ப என்ன சொல்லுவோம்? அஹ்லுல் பைத்துல தேடி போய் உதவி செய்யறாரு, இவர் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க முடியல கலிமா சொல்லாட்டானு. நமக்கு அளவுகோல் என்ன? ஈமான் இருக்கணும். ஈமான வச்சுக்கிட்டு மற்ற காரியங்கள்லாம் செய்யணும். அஹ்லுல் பைத்தை நேசிக்கிறோம் அப்படித்தான், பேசிக் ஈமான் கரெக்டா இருந்துக்கிட்டு அஹ்லுல் பைத்தை நேசிக்கணும். அல்லாஹ்வும் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் எப்படியெல்லாம் விரும்புறாங்களோ, யாரையெல்லாம் உயர்த்துறாங்களோ அவர்களையெல்லாம் தாழ்த்துகின்ற ஒரு கூட்டத்தை போய் அவங்க அஹ்லுல் பைத்தை நேசிக்கிறாங்க. இல்ல பேசிக்க அடிபட்டு போதாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன் சானிய சினைங்கிறானே, ஒருவரை அல்லாஹ் புகழ்ந்து குர்ஆனை சொல்றாங்கன்னா எவ்வளவு சிறப்பு இருக்கானு. அந்த சவுர் குகையில ரெண்டு பேர் இருந்தாங்கல்ல, அந்த ரெண்டு பேரும் ஒருவர் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னொரு ஆள் யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த அளவுக்கு அல்லவா பெருமைப்படுத்தி பேசுறான் குர்ஆன்ல. அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு கூட்டம் குறை பேசுகிறதுன்னு சொன்னா அவ அஹ்லுல் பைத்தை நேசிக்கிறாங்க, அதனாலதான் அப்படின்னா. அப்ப குர்ஆனை அவமதிச்சு போட்டு அஹ்லுல் பைத்தை நேசி என்ன பிரயோஜனம்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னாலும் அதற்கு தகுந்தவாறு வசனங்கள் இறங்கும். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்க சொல்லி பல வசனங்கள் இறங்கி இருக்கிறது.
தவாஃப் விஷயத்துல, தவாஃப் முடிச்ச பின்னால 2 ரக்கா தொழு விஷயத்துல, மக்காம் இப்ராஹிம்ங்கிற விஷயம், ஹிஜாப் விஷயம், பத்ர் யுத்தத்துல கைது செய்யப்பட்ட அந்த போர் கைதிகள் சம்பந்தப்பட்டது, இவங்க என்ன சொல்றாங்களோ அது அப்படி வசனத்தை இறக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு புனிதரை எந்த நாவின் மூலம் அல்லாஹ் பேசுகிறான் என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தினார்களோ அந்த புனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கேவலப்படுத்துகிறது, மட்டம் தடுத்துகிறது ஒரு கூட்டம் என்றால், இல்ல அவளை அகலப்பத்தி நேசிக்கிறா அப்படின்னா என்ன இது மார்க்கமா என்ன? அதனால நம்ம இருக்கிற எல்லா இமாம்களும் எடுத்துக்கிறோங்க. இந்த ஷியாக்கள் இன்னைக்கு வந்ததா? இன்னைக்கு வந்தா கூட பரவாயில்லைங்களாம், நம்ம தான் முடிவு எடுக்கணும். ஏங்க இந்த கூட்டம் எப்பயே வந்துருச்சாங்க? நம்முடைய இமாம்கள் எல்லாம் அந்த கூட்டத்தை அடையாளப்படுத்தி காமிச்சிட்டு போயிட்டாங்களாங்க. இன்னுமே என்னங்க நம்ம யோசிக்கிறது? யோசிக்க தேவையில்லையே. ஷியாக்கள் இன்னைக்கு உருவானதா? என்றைக்கு இந்த மோதுவான ஹதீஸ் அதிகமா வந்தது இந்த ஷியாக்கள் தான். அது தெரியுமா உங்களுக்கு? மோதுவான ஹதீஸ் ஏன் நம்ம இமாம்கள்லாம் ஹதீஸை தரம் பிரிக்க முடிவுக்கு வந்தாங்க? இந்த ஷியாக்கள் எல்லாம் அவங்க கொள்கைக்கு தகுந்தவாறு ஹதீஸ்களை பூத்தி பூத்தி விட்டாங்க. அப்பதான் நம்ம இமாம்கள் வந்து விழிப்புணர்வு பெற்றாங்க. நம்ம இனிமே சும்மா இருக்கக்கூடாது, இது தரம் வைக்கணும், விதிமுறை வைக்கணும், அப்பதான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை பாதுகாக்க முடியும் என்றுதான் உசூல் அந்த ஹதீஸ் கலையையே உருவாக்கினார்கள். அந்த அளவுக்கு பூத்திட்டாங்க அவங்க கொள்கையை தகுந்தவாறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரை நேசிக்க வேண்டும், ஆனால் சஹாபா பெருமக்களை மதிக்க வேண்டும். குடும்பத்தினரை நேசிப்பது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதால் தான், அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான் என்பதால் தான். அதே போல சஹாபா பெருமக்களை மதிப்பதும் அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான் என்பதால், நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதால். முடிஞ்சு போச்சாங்க. ஒன்னை விட்டுட்டு ஒன்னை எடுத்தாக்க அது எப்படி வெளியே நேரிய கூட்டமா இருக்கும்? சரி, ஒரு நான் கற்பனைக்கு பேசுறேன். இப்ப ரெண்டையுமே நேசிக்கணும் மதிக்கணும்னு குர்ஆன் ஹதீஸ் சொல்லுதுல. ஒரு ஆளு சொல்றாரு சஹாபா பெருமக்களை நான் மதிப்பேங்க, ஆனா அகில பத்தி நான் மதிக்க மாட்டேன்றாரு. நம்ம விட்டுருவோமா? என்ன சஹாபா மட்டும் மதிக்குங்கிற அலுபத்தி மதி, அது அலுபத்தி மதிக்கிறதும் குர்ஆன் தான் சொல்லுன்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரிதான் இதுவும். நான் அலுபத்தை நேசிப்பேன், இது இல்லைன்றாலும் அப்பதான். இன்னும் சொல்ல போனா நேசித்தல் என்றா என்னன்னு புரியணும், அதையும் புரிஞ்சுக்கிறங்க. அலி ரலியல்லாஹு சொன்னாங்கல்ல, எனக்கு பிறகு ஒரு கூட்டம் வரும், அளவு கடந்து நேசிக்கும், அதனால வழிகட்டு போகும் அப்படி அவங்கள அடையாளம் காட்டிட்டாங்க. ஷியாக்களை தான் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. நேசம் என்பதும் மார்க்கம் சொல்லி தந்த அடிப்படையில் இருக்க வேணும், அதான் நேசங்கிறது. உம்மாத்துல் முஃமின் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள குர்ஆன்ல எவ்வளவு விமர்ச அல்லாஹ் பேசுறான். சூரத்து நூருல ஏறத்தாழ 18 வசனங்கள் அவர்கள் சம்பந்தமா தானே இறங்கி இருக்குது. குர்ஆன் எந்த ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நேசிக்கிறதோ அந்த ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் குறை சொல்கிற ஒரு கூட்டம் வேண்டாம், நான் அவரை பத்தி நேசிக்கிறாங்கன்னா என்ன நேசம் இது? அல்லாஹ் ரசூலை எதிர்த்து கொண்டு நேசிப்பது நேசமாது?
இதுவெல்லாம் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்வது. அதை நான் சொல்லுங்க, தங்களை தான் ஏமாற்றிக் கொள்வது. அஹ்லுல் பைத்து அஹ்லுல் பைத்து அஹ்லுல் பைத்து நேசிக்கணுங்கிறத யாரும் சளைத்தவர்கள் அல்ல. அதற்காக வேண்டி சஹாபா பெருமக்களை அவமதிக்கிற கூட்டத்தை நமக்கு தொடர்பு இருக்கக்கூடாது. அதை நினைவுல வைங்க, இல்லாட்டி வாழ்க்கை வீணா போயிடும். இந்த உலக வாழ்க்கை இப்படியே போங்க, நம்மளே இருந்து சஹாபா பெருமா வரைக்கும் போங்க. இந்த ஷியாக்கள் அப்படியே உருவானவங்க தானே. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கிலாபத்து கிடைக்கணும் அப்படின்னு சில பேர் விரும்புனாங்க. அப்போ அவங்க அந்த நேரத்துல வந்ததுதான் அதெல்லாம். அது இன்னைக்கு ஒரு கூட்டமா உருவெடுத்து நிக்குது. அவ அந்த கூட்டமா சஹாபா பெருமக்கள் எதிராக கிளம்பினதுதான். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு பக்கம் இருந்தாங்கிறதுனால அவங்க மேல பழி சுமத்துறாங்கங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை துணைவியார் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி எந்த அளவு புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை. அல்லாஹ் குர்ஆன்ல உம்மஹாத்துல் முஃமினீன்ங்கிறான், முஃமின்களுக்கெல்லாம் தாய்மார்கள்ங்கிறான். அந்த ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை களங்கப்படுத்துகிறது ஷியா கூட்டம். இல்ல அதை பத்தி நேசிக்கிறோம். அதனாலதான் யாரை யார் ஏமாத்துறீங்க? இவ்வளவு வசனங்களுக்கும் எதிராக போர் தொடுத்துக்கிட்டு அல்லாஹ் சொன்னாதானே எங்களுக்கு கவலை, உம்மாத்துக்கு அல்லாஹ் சொல்லிருக்காங்க, அது எங்களுக்கு கவலை இல்லைங்க, நாங்க அஹ்லுல் பைத்தை நேசிக்கிறோம். இது அவர்களுக்கு அவர்களே ஏமாற்றிக் கொள்வதுங்கிறத கவனத்தை கொள்ளுங்க. நம்முடைய முன்னோர்கள் காட்டித்தான் பாருங்க, ஷியாக்கள் இன்னைக்கு உருவானவங்க இல்ல, அப்பவே உருவானவங்க. சுன்ன ஜமாத்து மக்கள் அவ்வளவு பேரும் அவங்களை அடையாளம் காட்டிட்டே போயிருக்கிறாங்க. நம்ம அகீதா கிதாபுல அவங்களை ராஃபிலாங்கிற யாரு இன்ஷியால இப்ப நீங்க நம்ம இமாம்கள் எழுதிருக்க, நம்ம இமாம்கள் ஒப்புக்கொள்றோம்ல, நம்ம இமாம்கள் எழுதின ஷரகள்லையும் தப்சீர்கள்லையும் பாருங்களேன், அகீதா கிதாபில பாருங்களேன், ஷியாக்கள் ராஃபிலாக்கள் அடையாளம் காட்டுறாங்கல்ல. இப்ப இவங்கெல்லாம் அஹ்லுல் பைத்தை நேசிக்கிறாங்கன்னு சொன்னா நம்ம இமாம்கள் அவங்களை அங்கீகரிச்சிருக்கணுமே. இப்ப நம்ம இமாம்களே சொன்னாலும் சரிதான், அஹ்லுல் பைத்தை நேசிக்கிறோம். இப்ப நம்ம இமாம்களும் அஹ்லுல் பைத்தை நேசிக்கலையா? நேசம் நேசமா இருக்கணும். உங்களை நீங்களே ஏமாத்திக் கொள்ளாங்க. ஏதாவது ஒரு பாயிண்ட் இருந்தா போதுமா? ஒரு ஆள் அல்லாஹ் ஒருவன் அப்படின்னு ஒரு ஆள் சொல்றாரு, நமக்கு உடன்பட்ட விஷயம் தான். அதுக்காக வேண்டி அவர் முஸ்லீம் நீங்க அல்லாஹ் ஒரு சொன்னா ரைட்டு, நபியை ஒப்புக்கொள்ளணும், குர்ஆனை ஒப்புக்கொள்ளணும், அது இது ஒப்புக்கொள்ளணும், எல்லா இடத்துல தான் நம்ம ஒப்புக்கொள்வோம். நமக்கு ஏதாவது ஒன்னை எடுத்துட்டாலே உங்களுக்கு இஸ்லாத்துக்கு வந்துட்டாருமாமா? அதில் பத்தி நேசிங்கிறது ஒரு பாண்டு, ஒரு பார்ட்டு, அது ஒண்ணு இருக்குதுங்கிறதுனால 100 நம்மால் ஆயிட முடியுமா? அதனால நம்ம இமாம்கள் அடையாளம், இப்ப நம்ம நாங்களா சொல்லல ஷியாக்கள்லாம் இது அப்படின்னு நாங்க சொல்லல, எல்லா இமாம்கள் அடையாளப்படுத்தி போயிட்டாங்க. இதான் வாலியமா எழுதிருக்கு ராஃபிதா பத்தி ஷியாக்களை பத்தி எல்லாம். நம்ம இமாம்கள் அடையாளம் காட்டிய பிறகும் கூட அஹ்லுல் பைத்தை நேசிக்கிறான் ஷியா பக்கம் நம்ம போனாக்கா நம்மை நாம ஏமாற்றிக் கொள்கிறோம், மறுமையிலே தோல்வியைத்தான் தருவோங்கிறது சந்தேகம் கிடையாது.